திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சியில் திருச்செங்கோடு அரியானூர் சாலை TCMS முதல் பீமாராப்பட்டி வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்கலம் ஊராட்சியில் மங்கலம்புதூர் முதல் ஊமையம்புதூர் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்கலம் ஊராட்சி மங்கலம் புதூர் அருந்ததியர் தெருவில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கோவை மற்றும் திருப்பூர் மாநகர மாவட்ட இளைஞரணி, மாணவரணி, IT wing மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் உங்களுடன் ER என்கின்ற தலைப்பில் சித்ரா காலப்பட்டி சாலையில் அமைந்துள்ள ஜோன் கனெக்ட் ஹோட்டலில் மாநில பொதுச் செயலாளர் உயர்திரு ER Eswaran அண்ணா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் சேந்தமங்கலம் ஒன்றியம் 4ஆம் ஆண்டு தைப்பூச பால்குட ஆலோசனை கூட்டமானது சேந்தமங்கலம் ஒன்றிய அலுவலகத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் சேந்தமங்கலம் வட்டம் பொட்டணம் கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 20.65 லட்சம் செலவில் அமைக்கப்பெற்று வரும் கூட்டுறவு பால் சொசைட்டியினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் பார்வையிட்டார். சேந்தமங்கலம் வட்டம் பொட்டணம் கிராமத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தாட்கோ கிராம அறிவுசார் மையம் அடிக்கல் நாட்டு விழாவில் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். ஐரோப்பிய ஒன்றியமுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் பெரும்பாலான இந்திய பொருட்கள் மீதான வரிகள் முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. கடல்சார் பொருட்கள், காலணிகள், ரசாயன பொருட்கள், ஜவுளி மற்றும் ஆடைகள், நுகர்வோர் பொருட்கள், அடிப்படை உலோகங்கள், ரயில்வே, கப்பல் தயாரிப்புகள், பொம்மைகள் மற்றும் விளையாட்டு பொருட்கள், நகைகள் உள்ளிட்டவைகளுக்கு வரி விலக்கு அளிக்க உடன்பாடு. இந்தியாவில் முதல் முறையாக சிறுமிகளுக்கு இலவசமாக கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தும் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். தனியார் மருத்துவமனைகளில் இந்த ஊசிக்கு ரூபாய் 28,000 செலவாகும் நிலையில் அரசு சார்பில் 14 வயதுக்கு உட்பட்ட 3.38 லட்சம் சிறுமிகளுக்கு இலவசமாக செலுத்தப்படுகிறது.
பொது சாலைகள், தெருக்களை ஆக்கிரமித்து மத வழிபாட்டு கட்டிடங்கள் அமைப்பதை மத உணர்வுகளை காரணம் காட்டி நியாயப்படுத்த முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. திருவிக நகரில் தெருவை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள அன்னை வேளாங்கண்ணி சிலையை அகற்றுவதற்கு உரிய உத்தரவு பிறப்பிக்க சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.